நன்றி நன்றி. ஆக உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது வளர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்கும தோகம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற விழித்துணையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தரகரியாவனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை அப்படின்னு அபிராமி பட்டர் 100 பாடல்களை அபிராமி அந்தாதியாக நமக்காக கொடுத்திருக்கிறாரு. நிறைய அருளாளர்களும் நிறைய பக்தி இலக்கியங்கள்லாம் கொடுத்திருக்காங்க. ஏன் அதெல்லாம் படித்து தமிழையும் பக்தியையும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக. ஆக இன்று கூட கும்பாபிஷேகம் தானேங்க, மகா கும்பாபிஷேகம். என்ன தெய்வம் என்ன சாமி?
பூமாரியம்மா
விநாயகரா? பூமாரி விநாயகர் பெருமானுக்கா முழுமுதற் கடவுள் மூலப்பொருளோன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். எந்த ஒரு நூலை எடுத்துக்கொண்டாலும் விநாயகர் காப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. எல்லா வகையிலும் விநாயகர் பெருமானை வணங்குவதன் மூலமாக சகலவிதமான சம்பத்துகளும் பெற முடியும். அதனால்தான் அல்லல்வோம் வல் வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரமோம் நல்ல குணம் அதிக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை அப்படின்னு பாடினாங்க. என்ன பொருள்? அல்லல்வோம், அல்லல்னா துன்பம், வல் வினைவோம் வினைனா பாவம், அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம். இந்த வார்த்தையை கவனிக்கணும். அன்னை வயிற்றில் பிறக்கிறதே தொல்லைதானா? பிறவி அப்படிங்கிறதே தொல்லை அப்படின்றதுனாலதான் அதெல்லாம் போகணும் அப்படின்னு வேண்டுறாங்க. மாதாவும் உடல் சலித்தால் வல்வினையின் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இருப்பையூர் வாழ் சிவனே இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வாராமல் கா அப்படின்னு பட்டினத்தடிகள் பாடியது போல மறுபடியும் பிறவி வேண்டாம் அப்படின்னு அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம்னு வேண்டி அன்று விநாயகர் பெருமானை வேண்டினார்கள். இருக்கிற விநாயகர்லே அதிக குணமுடையவர் யாருன்னா அருணையிலே இருக்கக்கூடிய விநாயகர் தான். அருணைனா எது? திருவண்ணாமலை அப்படின்ற ஆலயம். அதற்கு அருணைன்னு ஒரு பெயர் உண்டு. அருணாச்சலம்ன்ற காரணம் என்ன? அருணம் அப்படின்னா சிவந்தன்னு பொருள், அசலம் என்றால் மலைன்னு பொருள். சிவந்த மலை என்பதற்குத்தான் சமஸ்கிருதத்துல அருணாச்சலம்னு பேராம். இறைவனுக்கு என்ன பேரு? அருணாச்சலேஸ்வரர் அபித குச்சலாம்பாள் அப்படின்னு அம்பாளுக்கும் இறைவனுக்கும் அம்பா ஐயனுக்கும் பேரு. தமிழிலே அண்ணாமலையார் உண்ணாமலை தாயார்னு பேரு. அந்த கோயில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு குணம் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப விநாயகர் பெருமானை நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய உருவமே, அவருடைய தோற்றத்தை ஒவ்வொரு கதையிலும் நமக்கு சொல்லியிருக்காங்க பல வடிவத்துல. ஆளாளுக்கு ஒரு கதை கட்டுறது. ஒரு கதையை மட்டும் தெளிவா தெரியலன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஒரு கதை வச்சிருவாங்க. அதனால நம்மளே உண்மையான கதை என்னன்றதை கண்டுபிடிச்சிடணும். ஆக எப்பொழுதா எப்படியுமே இறைவன் தோன்றியதற்கும் புராணங்கள் உருவாவதற்கும் ஒரு முக்கியமான கதையின் காரணம் நிச்சயமாக இருக்கும். அதன் பிறகு அவரவருடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி எத்தனை கதைகளை கொண்டு வந்தாலும் உண்மை எதுவும் அதுதானே செல்லுபடியாகும். வேற விநாயகருடைய தோற்றத்தை என்னன்னு சொல்றாங்க? ஆதி பராசக்தி குளிக்க போனதாகவும், குளிக்க போகும் பொழுது தனக்கு துணைக்கு இருக்கிறது அப்படின்றதுனால ஒரு பாலகனை படைத்து அவரை காவலுக்கு வைத்து விட்டு போனதாகவும், அதன் பிறகு சிவபெருமான் வர அவருடைய தலையை வெட்டி வீழ்த்து அதன் பிறகு யானை முகத்தை பொருத்தியதாகவும் கதை சொல்றோம் இல்லையா? ஆனா இது உண்மையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அம்மா குளிக்க போகும் பொழுது அடுக்க உருட்டி வச்சாலாம் சொல்றாரு. அவ்வளவு பெரிய உருவத்தை செய்யற அளவுக்கு அந்த அம்மா உடம்புல அவ்வளவு அடுக்கா இருந்துச்சுன்னு ஒரு கேள்வி வரத்தான் செய்யுங்க. அப்புறம் அடுத்து என்ன வருது அப்படின்னா, மஞ்சளை உருட்டி வச்சா எப்படி பார்த்தாலும் பொருந்தாது. ஆனால் விநாயகருடைய உருவாக்கம், அவர் தோன்றும் பொழுது எப்படி தோன்றினார் அப்படின்னா ஓம் என்ற பிரணவத்திலிருந்து தோன்றியவர். ஏன் ஓம் என்ற பிரணவத்திலிருந்து தோன்றியவர்ன்றதுக்கு சான்று என்ன? இன்னைக்கு பிள்ளையார்பட்டி போனீங்க அப்படின்னா விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்கு. அந்த அறுபடை வீடுகள்ல ஒன்றுதான் பிள்ளையார்பட்டி. அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் எழுதப்பட்ட வார்த்தைகள். அங்க பிள்ளையார்பட்டியில விநாயகரை பார்த்தீங்கன்னா இங்க கொஞ்சம் வித்தியாசமான விநாயகர். எப்படி விநாயகர் பெருமானுடைய அந்த தும்பிக்கை இருக்குல்ல, அது வலது பக்கமா சுழிச்சிருக்கும். நிறைய ஆலயங்களை இடது பக்கம் தான் சுழிச்சிருக்கும். ஆனா அந்த கோயில வலது பக்கமா சுழிச்சிருக்கும். அடுத்து எல்லா இடங்களையும் விநாயகருக்கு 4 கரங்கள் இருக்கும். அவருடைய தும்பிக்கையோடு சேர்ந்து 5 கரம். அதனாலதான் திருமூலர் எழுதுகிறார், 5 கரத்தனை யானை முகத்தனை அப்படின்னு. அப்ப 4 கரங்கள் கொண்டு தும்பிக்கை கொண்டு எல்லா இடத்துலயும் இருப்பாரு. ஆனால் 2 கரம் கொண்டு விநாயகர் பெருமான் வலஞ்சுழி விநாயகராக. இந்த வலஞ்சுழி விநாயகருக்கு அப்படி என்ன சிறப்பு? இப்ப ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஓம்னு எழுதுங்களேன். இப்படி ஓம்னு எழுதி கொண்டு வந்து சுழிச்சியன்னா எந்த பக்கம் சுழிக்கும்? வலது பக்கம் தான் சுழிக்கும். ஆக விநாயகருடைய தோற்றமே பிரணவத்தினுடைய வடிவமாக சிவனும் பார்வதி தேவியாரும் பிரணவத்தை உற்று நோக்க அதிலிருந்து ஒளி ரூபமாக ஓங்கார பொருளாக உருவானவன் தான் விநாயகர் பெருமானா. இதற்கு ஆதாரமாக ஒரு தேவார பாடலே உண்டு. அப்ப ஓம் என்ற பிரணவத்திலிருந்து உருவானவன் என்பதால் தான் விநாயகர் பெருமானுடைய அந்த தும்பிக்கையினுடைய வடிவமும் ஓம் அப்படின்னு பிரணவ வடிவமாக இருக்கு. சரி, விநாயகருக்கு எல்லா இடத்துலயும் யானை முகம் தானே இருக்கும். ஆனா யானை முகம் அல்லாமல் விநாயகர் பெருமான் மனித முகத்தோடு, அதாவது நம்மள மாதிரியான முகத்தோடு, யானை இல்லாம அவரை பார்க்கும் பொழுது இவர் விநாயகரா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு, சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கோயில் இருக்கு. எந்த கோயில் தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த கோயில் எங்க? கும்பகோணத்துக்கு பக்கத்துல. ஊர் பேரு திலதர்ப்பணபுரி அப்படின்னு பேரு. என்ன காரணம் அப்படின்னா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தன்னுடைய தந்தைக்கும் சடாய் என்ற பறவைக்கும் தர்ப்பணம் செய்து அவர்களுடைய பித்ருக்காக உணவு கொடுத்த இடம், தர்ப்பணம் செய்த இடம். அந்த கோயில்ல இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமான் மனித முகத்தோடு இருக்கிற, அவருக்கு யானை முகம் அங்கு கிடையாது. நர வடிவமாக நாம போனோம்னா அந்த விநாயகருக்கு ஆதி விநாயகர் அப்படின்னு இன்றும் பெயரு. அங்க அப்படி அமர்ந்திருக்கிறாரு. அந்த கோயிலினுடைய சிறப்பு என்ன, அந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு என்ன, அங்க ஏன் அப்படி அமர்ந்திருக்கிறாருன்ற சில வரலாறுகள் எல்லாம் சந்திக்க வேண்டிய ஆளை சந்திச்சு அவரோடு உரையாடிக்கிறோம். அவன் மற்ற இடங்கள்ல பேசுற மாதிரி இங்க கிடையாது. இங்க கேள்வி பதில் அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. என்ன பேசினாலும் அதுக்கு மறுத்து பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேரு தான் தர்க்கம் இல்லையா? பேச்சுங்கிறது எப்படி இருக்கணும்? ஒரு ஒரு கருத்தை சொல்றாங்க அப்படின்னா அந்த கருத்துக்கு திரும்ப நாம ஒரு கருத்தை சொல்லணும். இப்படி மாற்றமாக அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேரு தான் அழகான தர்க்கம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆக அதற்கு தகுந்தாறு போல இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு துணைராஜ நடிகர் அன்பு கவிராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள சந்திச்சு அவங்களோடு பேசிக்கலாம். ஆக அப்படி விநாயகர் பெருமான் இணைக்கும் நர வடிவமாக ஆக மனித வடிவமாக காட்சி கொடுக்கிறார். அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுக்காக நம்ம கோயில இப்ப ஓம்ன்ற பிரணவம் இருக்குல்ல, அது எங்கெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஓம் அப்படின்ற சுழி எங்கெல்லாம் இருக்கு, யாருடைய வடிவத்தெல்லாம் இருக்கு அப்படின்னா, அப்ப நடராஜரை பாருங்களேன். சிதம்பரம் நடராஜ பெருமானினுடைய திருக்கோலம், அவருடைய கோலத்தை அப்படி கண்ணை மூடி கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னா, வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி அப்படியே அந்த திருவாச்சியோடு யோசனை பண்ணி பார்த்தா அவருடைய ரூபம் ஓம் அப்படின்ற பிரணவத்தின் ரூபம். அடுத்து மயில் ஆடும் பொழுது ஒரு காலை ஊன்றி ஒரு காலை மடக்கி மயில் ஆடும் பொழுது அந்த தோகையோட சேர்த்து பார்த்தோம்னா ஓம் அப்படின்ற வடிவம் கிடைக்குது. வேற எங்க இருக்கு ஓம் வடிவம்? அவங்க அவங்க காதிலே இருக்கு. எல்லாருடைய காதிலும் ஓம் என்ற வடிவம் தான். அந்த ஓம் என்ற வடிவத்தை பூர்த்தி செய்வதற்காக தான் இந்த சமயத்திலே காதணி விழா அப்படின்னு ஒன்று நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், சில பேரெல்லாம் ஒரு காதுல ஒரு ஓட்டையை போட சொன்னா வரிசையா தோடா குத்தி வச்சா இந்த ஓம்ல இத்தனை ஓட்டையா?
ஆமா ஆமா.
ஆக அப்படியெல்லாம் ஓம் என்ற ஓங்காரம் இது ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியலும் ஏற்றுக்கொண்ட உண்மை. காலையில ஒரு 4:30 இருந்து 6 மணி வரைக்கும் அந்த பிரம்ம முகூர்த்தம் இருக்குல்ல, வீட்டுல இருப்பீங்கல்ல அந்த நேரம். இப்ப நம்ம வேலையில இருக்கோம், வீட்டுல ஒரு மார்கழி கார்த்திகை அந்த மாசத்துல 4:30 இருந்து 6 மணி வரை அந்த நேரங்கள்ல அமைதியா ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து, மார்கழி மாதம் சாதாரண மாதம் கிடையாது, நேரடியாக பிராணவாயு நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய அந்த மாதம்.
ம்.
அந்த நேரத்துல 4:30 இருந்து 6 வரைக்கும் கண்ணை மூடி ஆழ்ந்த தியானத்துல ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உட்காந்துங்கன்னு வைங்க, ஒரு சத்தம் நமக்குள்ள கேட்கும். அதை நல்லா வந்து உணரணும்னா ரொம்ப ஆழ்ந்த தியானத்துக்கு போகணும். அப்படியே தியானம் பண்ணோம்னா ஓம் அப்படின்ற ஒளி அப்படியே ஒளிச்சுக்கிட்டே இருக்கும். இது உண்மை, சத்தியமா உண்மை. அந்த ஒளியில தான் இந்த உலகமே இயங்கி கொண்டிருக்கிறது. நடராஜ பெருமானினுடைய நடன கோலம் இருக்குல்ல, அந்த காய் கட்டை விரல், அதுதான் இந்த பூமியை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது ஆன்மீகம் மட்டுமல்ல அறிவியலும் ஏற்றுக்கொண்ட உண்மை. அப்படி ஓம் என்ற ஓசைதான் இந்த உலகம் எங்கும் இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த ஓங்கார வடிவமாக விளங்கக்கூடியவன் தான் விநாயக பெருமான். அந்த விநாயகருக்கு தான் நம்ம ஆலயத்துல மிக சிறப்பாக அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேக விழா, அதாவது குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா அப்படின்னு தமிழ்ல பேரு. ஏன் கும்பாபிஷேகம் பண்றோம்னு ஒரு கேள்வி வரும்ல, கும்பாபிஷேகம் நடத்துறவங்களுக்கு எல்லாம் ஒரு தெரிஞ்சுக்கணும். கோயில் கட்டி வச்சிடலாம், கோயிலை கட்டி வச்சாதான் சாமி வந்துருமே, அப்புறம் எதுக்கு கும்பாபிஷேகம்? சும்மா இருக்க வேண்டியதானே. முதல் கோயில் எதுக்கு? கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்கவே கூடாதான். முதல்ல என்ன செய்வாங்க தெரியுமா? கோயில் கட்டினாங்கன்னா கோயில் கோபுரத்தை விட உயரமா கட்டடமே கட்ட மாட்டாங்க. எந்த வீடு கட்டினாலும் வேற கட்டடம் கட்டினாலும் கோயில் கோபுரத்தோட உயரமா அந்த கட்டடம் இருக்கவே இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, கோயில் கோபுரத்தின் மேலே இருக்கக்கூடிய கலசத்திற்கு ஒரு தன்மை உண்டு. இப்ப ஒரு இடி இடிக்குது, மின்னல் வெட்டுது, அந்த இடியையும் மின்னலையும் அந்த கலசம் வந்து தனக்குள்ள வாங்கிக்கிறமா, எந்த வகையான சேதாரமும் விழவிடாம. ஆனா இன்னைக்கு எடுத்துக்கங்க, மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி அவ்வளவு பெரிய கட்டடமா இருக்கு. கோயில் கோபுரத்தோட கட்டடம் தான் பெருசா தெரியுது. ஆக அதனாலதான் கோயில் கோபுரத்தை விட கட்டடங்களை பெருசாக கட்டக்கூடாது. நாங்க கோயில் இல்லாத ஊர்ல குடியேறக்கூடாது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படிங்கிறது அவையினுடைய வாக்கு. கோயில்ல போய் தான் சாமியை கும்பிடணுமா? சாமி தான் எல்லா இடத்துலயும் இருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு சொல்றாங்க. அங்குங்கிடாதபடி எங்கு பிரகாசமாகி ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்து தன் அருள் விடிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராக தழைத்து நின்று அருள் செய்யக்கூடியது இறையருள். தூணிலும் இருக்கிறாரு, துரும்பிலும் இருக்கிறாருன்னு அப்புறம் சொல்றாங்களே, அப்ப எல்லா இடத்துலயும் இருக்கிற கடவுளை ஏன் கோயில கொண்டு போய் கும்பிடணும்? கோயில் எதுக்கு? ஒரு கேள்வி வரும்ல. சுவாமி விவேகானந்தர் என்ன பண்ணார் தெரியுமா? தன்னுடைய சீடனை அழைத்து இந்த கேள்வி கேட்டார் அவர்கிட்ட, கோயில் எதுக்கு சாமின்னு. சீடனை அழைத்து சொன்னார், அப்பா குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னார். இவர் போய் சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்தார். அப்ப சுவாமி சொன்னாரு, நான் தண்ணீர் மட்டும் தானே கேட்டேன், சொம்பு எதுக்கு அப்படின்னாரு. என்ன சுவாமி, தண்ணி கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு பாத்திரம் வேணும் இல்லையா, அதுக்குதான் செம்புன்னார். அப்படித்தான் தண்ணீர் என்பது திரவம், அந்த திரவத்தை கொண்டு வருவதற்கு ஒரு பாத்திரம் தேவைப்படுது. அதுபோல இந்த உலகத்துல உள்ள மொத்த சக்தியையும் ஒருமித்து ஒன்று சேர்த்து கொடுப்பதற்கு. வாங்க, நான் தேடிட்டு இருந்தேன் உங்களை தான்.